ஃபஸ்ட் வந்து சூப்பர் ஹீரோ டீமுக்கு அண்ட் அர்ஜுன் தாஸ் விஷயங்கள் ஸ்பீடி ரெக்கவரி அண்ட் இந்த படம் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகட்டும் அண்ட் நிஞ்சா இது இன்னும் பேசிக் ஐடியா மட்டும் எனக்கு தெரியும் இந்த கதையோடது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக ஒரு செம ஃபன்னோடு இருக்கிற படமாக இருக்கும் அண்ட் இதில் லீடாக நடிக்கிறது பாரத் அவர் ஃபோட்டோ போடல அடுத்த போஸ்டரில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் பாரத் தான் இவர் இங்கே இருந்துப்பா நீ தான் கெட்ட போட்டிருக்கேன்னு நினச்சிருக்கார் பாரத் பாரத்தோட போஸ்டர் தனியாக வரும் அந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ் அண்ட் கீழே உட்காந்து நெல்சன் நான் என்னெல்லாம் சொன்னாரோ அதில் பாதி தான் ஸ்டேஜில் சொன்னார் மீதி பாதிய நான் சொல்லலாமா வேணாமான்ற தயக்கத்துலேயே இருக்கேன் நான் அண்ட் சினிஷோடு சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிற இந்த முடிவை எடுத்ததற்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சாய் பிரதர் இதுல நீங்க படம் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு படம் நல்லா எடுத்துறது அது ஷுவரா ஹிட் ஆயிடும் அது எல்லாமே இருக்கும் ஆனா சினிஷை சமாளிக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்கா இருக்கும் ஏன்னா ஆல்வேஸ் ஹைப்பரா இருக்கிற ஒருத்தர் ஆஹ் சினிஷ்ட பிடிச்சது என்னன்னா அவர் ஒரு அமேசிங்கான ஆடியன்ஸ் எந்த படத்துக்கு தியேட்டர்ல போய் அவரோட உட்காந்து பார்த்தீங்கனாலுமே ஊ இப்படிதான் படமே பாப்பாப்ல இவன் யாரா நம்ம பக்கத்தில் உட்காந்து கராத்தே பழகுறான் அந்த மாதிரி இருக்கும் அது ஸோ அவ்வளோ ஒரு என்னது சூப்பராக இருந்துச்சு இதில் படம் நல்லா இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சுன்னு ஸோ எல்லா படத்துக்கும் அப்படி தான் சொல்லுவார் ஸோ அவர் படத்துக்கு நம்ம எல்லோரும் அப்படி சொல்லுவோம்னு நான் நம்புகிறேன் பட் சினிஷ்க்கு எனக்குமான அது அது நட்புன்னு சொல்கிறதா இல்லை அந்த மோதலுங்கிறதா என்னன்னு தெரில அது வந்து தொன்று தொட்டு பின்னாடி போடணும் நம்ம அப்போ ஆரம்பித்தது நான் நெல்சன் ஆட்டை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்த டைம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நானும் நெல்சனாக வேட்டை மன்னன் கதை பண்ணும்போது எங்களுக்கு அப்போ ஆஃபீஸ் கிடையாது ப்ரொடியூசர்லாம் ஃபிக்ஸ் ஆகலை ஹீரோவும் ஃபிக்ஸ் ஆகல நாங்கள் மெரினா பீச்சில் போய் உட்காந்து அவர் சொல்லுவார் ஒன்று அதில் வந்து நான் எழுதிட்டே இருக்கணும் அது நெல்சன் நான் பேசும்போது அது கூட பழகணும் உங்களுக்கு தெரியும் சில வார்த்தைகளை நம்ம பீப் போட்டு தான் எழுதணும் அதை அதை போட்டு நான் எழுதிட்டு இருந்த காலகட்டம் அப்புறமா ஆஃபீஸ் போட்ட பிறகு அருண்ராஜா வந்து சேர்ந்தான் அப்புறமா வந்து சேர்ந்தார் சினிஷ் அவரோட ஃப்ரெண்டுன்றது ஓரளவுக்கு தெரியும் அவர் அந்த நடுவில் சொன்னார்ல ஏதோ ஹேர்ட் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொன்னார் அது ஹேர்ட்லாம் பண்ணல என்ன நடந்ததுன்னா நாங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார் நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க சிவா அப்படின்னு கேட்டார் நான் சும்மா அப்போ எனக்கு ஹீரோவாகணுன்ற ஆசையே கிடையாது நான் அப்போ வந்து டிவி பண்ணிட்டு இருந்தேன் வேட்டை மன்னன்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு காமெடி ஹீரோலும் பண்ணிட்டு இருந்தேன் சரி இருந்தாலும் வம்பு போன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் நான் எனக்கு ஹீரோவாகணும்னு ஆசைனே சிவா எதுக்கு உங்களுக்கு இந்த வேலைலாம் நீங்க உங்களுக்கு இந்த டைமிங் நல்லா வருது அதனால அப்படியே அந்த சைட்ல காமெடி ரோல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா ஓகே நான் சும்மா இல்லாமல் ஏன் நாங்களாம் ஆகக்கூடாது பாருங்க தேவையில்லாத வேலை பாக்குறீங்க நீங்க சரி விடுவாருன்னு பார்த்தா விட மாட்டேறாங்க லஞ்ச் பிரேக் விட்ட பிறகு சிவா இந்த ஹீரோலாம் உங்களுக்கு வேணாம் உங்களுக்கு செட் ஆகாது நீங்க திரும்ப சொல்லிட்டு அதை நான் மறந்தே போயிட்டேன் நான் ஹீரோ ஆன பிறகு இவருக்கு எங்கேயோ தோணி இருக்கு போல இவரா சம்மந்தமே இல்லாமல் ஒரு நாலு வருஷம் கழிச்சு அன்னைக்கு பேசுனது எதுவும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க நான் மறந்துட்டேன் அந்த மேட்ரு அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு ஸோ அந்த காலகட்டத்தில் நடுவில் எல்லாரும் பிஸி ஆகிடுவோம்ல அதில் நான் பேசாமல் இருந்தது இவர் மேலே கோபமாக இருக்கிறதா இன்றைய வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காரு நான் ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஹேர்ட்லாம் பண்ணல அப்போ எனக்கே ஐடியா இல்லை அப்போ ஆக்சுவலாக நடுவில் என்ன சொன்னார்னா சும்மா இல்லாமல் நீங்களாம் ஹீரோவாகக்கூடாது சிவா நம்ம டான்ஸ் சதீஷ் இருக்கான் பார்த்தீங்களா அவன் தான் ஹீரோவாகணும் நீங்க அவங்க கூட காமெடி நான் நடிக்கணும் சம்பந்தமா இல்லாம அவரெல்லாம் கோர்த்து விட்டு இதுக்குள்ள இந்த மாதிரி இந்த மாதிரி ஓபனா பேசுவாப்புல அதனால பல பேர்ட்ட பிரச்சனையா இருக்கு பஞ்சாயத்தா இருக்கு நிறையா இருக்கு இன்னமும் ஆகிட்டேதான் இருக்கு இந்த மாதிரி வெளிப்படையாக பேசக்கூடிய சினிஷ நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றதா அவங்களுடைய சேலஞ்சா இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு ஒரு பேஷன் இப்ப கீழே இருக்கும்போது நான் நெல்சன் சொன்னேன் ஃபைவ் சிக்ஸ் போட்டிருக்கேன் என்னன்னு கேட்டார் அவரு இது ஃபிஃப்த் ப்ராஜெக்ட் சிக்ஸ்த் ப்ராஜெக்ட் இந்த மீதி நாலு ப்ராஜெக்ட் என்ன நம்ம சொல்லவே மாட்டுறான் ஸ்ட்ரெயிட்டாக அஞ்சு ஆறுனு போட்டுக்கிட்டான் அப்படின்னாரு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவன் பேசும்போது இந்த வருஷம் ரெண்டு படம் அடுத்த வருஷம் ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணுறோம் அதுக்கப்புறம் சீரிஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு மட்டும்தான் சொல்கிறான் எப்போ ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்கிறானா பாருன்றார் அவர் இப்படி தான் கான்வர்சேஷன் பண்ணிருந்தது பட் சினிஷ் உங்களுடைய எனர்ஜிக்கு நீங்கள் நான் ஏன் சினிஷோட எனர்ஜின்னு சொல்கிறேன்னு சொன்னால் அவர் நாற்பது வருஷமாக இருக்கார் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்துட்டு இப்போ தான் இப்போ தான் முடிச்சு புதுசாக வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாருன்னு ஒரு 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 யங்ஸ்டர் ஒருத்தர் சினிமாவுக்குள்ளே வராரு அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு யூடியூப்பில் யாரும் கமெண்ட்லாம் போடாதீங்க அவர் வந்து நாற்பது வருஷம் ஆச்சு அவர் ரொம்ப நாளாக இருக்கிறாரு அண்ட் எல்லோரும் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாேருமே வந்து இங்கே டைரக்டராக இருக்காங்க சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இருக்காங்க நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்காங்க இதை பற்றி நாங்கள் நிறையா பேசியிருக்கோம் எப்படி உங்களுக்குலாம் டேரக்டர் ஆகணும்னு தோணுச்சுன்னா சினிஷே டேரக்டர் ஆகிட்டான் நம்ம ஆக முடியாதான்னு சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சினிஷ் கேட்பேன் சினிஷ் ஏன் இப்போல்லாம் நீங்கள் பண்ணுறது இல்லை அப்படின்னா பண்ணணுங்க அப்படின்னா நான் விளையாட்டுக்கு கேட்டேன் சும்மா நீங்கள் சீரியஸாக எதாவது பண்ணிட்டேன் இப்போ ப்ரொடக்ஷன் நல்லா போய்ட்டுருக்கு பார்க்கிங் வந்து நல்லா பண்ணிட்டீங்க சூப்பர்னு சொல்லி ஆக்சுவலாக எப்படிப்பட்ட உஷாரான ஆளுங்கிறதுக்கும் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன் பார்க்கிங் படம் வந்து இன்னொரு ப்ரொடியூசரோட சுதனோட சேர்ந்து தான் அவர் பண்ணியிருக்காரு அக்ரிமெண்ட் போடும்போது ஒருத்தன் என்ன கான்ஃபிடென்ஸ் என்ன உஷாராக இருந்தால் இந்த படத்துக்கு எந்த அவார்டு கிடைச்சாலும் நான் தான் போய் வாங்குவேன்னு ஒரு அக்ரிமெண்ட்டில் ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்கன்னா என்ன கான்ஃபிடென்ஸ் லெவல்னு பார்த்துக்குங்க அவ்வளோ ஒரு உஷாரான ஆள் ஸோ அவார்டையே அப்படி பண்ணி வாங்கிப்பாருனா பணத்தை எப்படி செட்டில்மெண்ட் வாங்குவோம் உங்களுக்கு நல்லா தான் இருந்தது சினிஷ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் வந்தது இன்னொன்று அவர் வந்து அவருக்கு பின்னாடி இண்டஸ்ட்ரியில் பின்னாடி ஆள் இருந்தோ இல்லை ப்ரொடியூசரோட பையனோ டேரக்டரோட பையனோ அதெல்லாம் கிடையவே கிடையாது அவராக அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி நெல்சன் கூட காலேஜில் படித்து சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அஸிஸ்டன்ட் டைரெக்டராக இருந்து டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் ப்ரொடியூசராகி ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாகினா அவருக்கு ஒரு ஜேர்னி இருக்குது எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்கான்றது தான் சின்னிஷோட சக்ஸஸ்ஸாக நான் பார்க்குறேன் இப்போ வந்து பார்க்கும்போது ரெடின்னு சொன்னார் நூறு நாள் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது இதுவே அப்படின்னாரு கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபங்க்ஷனும் இருக்கும் அப்போ எல்லோரும் சேர்ந்து இவ்வளோ பேரும் வருவோமா தெரியல சினிஸ் திடீர்னு இட்டு கொடுத்துட்டான் நிறையா சம்பாதித்தான் இந்த இதுக்கு போகணுமானு காண்டா கூட நாங்கள் சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால இப்போயே நாங்கள் வாழ்த்திக்கிறோம் டெஃபினட்டாக இந்த படத்தோட கதை ஐடியா கேட்டப்போ இது எல்லாருக்கும் ப்ராஃபிட்டபுளாக ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணுற ஒரு படமாக இருக்கும் நெஞ்சாவுக்கும் சூப்பர் ஹீரோக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்துல பங்கு பெற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள் இந்த படம் சக்சஸ் ஆகட்டும் இந்த சக்ஸஸ் மீட்ல திரும்ப நாங்க எல்லாரும் வந்து சந்திக்கிறோம் பார்ட்டி கொடுத்துருவீங்கல்ல நான் ஒண்ணும் பண்ண போறேன் சைடிஷ் தான் சாப்பிட போறேன் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் நன்றி வாழ்த்துகள் சனிஷ்